Hi students, welcome to Chennai I A S Academy. அடுத்தடுத்து நம்ம கவுன்சிலிங்கான வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கவுன்சிலிங் பத்தின, ஓகேங்களா? அதாவது ஒவ்வொருத்தவங்க அவங்களுக்கு என்ன கேட்டகரியில தான் வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு நம்ம கவுன்சிலிங் குறித்தான ஒரு ஜென்ரல் அட்வைஸ், ஓகேங்களா? கவுன்சிலிங்கில் நீங்கள் ஓரளவுக்கு எப்படி நீங்கள் டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஓகே, ஒரு சில பேர் நல்ல அவேர்னஸ் எடுத்து நிறைய பேர்கிட்ட விசாரிச்சு, ஆல்ரெடி கவர்மெண்ட் ஃபீல்டு இருக்கிறவங்க விசாரிச்சுட்டு ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது உங்க கேட்டகரிக்கு பிஎஸ்டி அது அவைலபிளா இருக்கா, உமன் கேட்டகரி அவைலபிளா இருக்கா, உங்க கம்யூனல் கேட்டகரி ஏதாவது அவைலபிளா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து டீட்டெயில்டா ஒரு சில பேர், ஓகேங்களா? ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி நம்மகிட்ட படிக்கிற வரைக்கும் நம்மகிட்ட நல்லா வந்து படிக்கிற விஷயத்தை நல்லா நம்ம நம்மகிட்ட வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு கவர்மெண்ட் ஃபீல்டு இருக்கிறவங்க பிடிச்சி பிடிச்சி அவங்களே விசாரிச்சு அவங்களே டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஓகே, அப்புறம் அந்த வீடியோ ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணவங்க கன்ஃபியூஸ் ஆகிக்கிட வேணாம், ஓகேங்களா? சும்மா வேணா பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணி, சார் நான் இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட் எழுதி வச்சிட்டேன் சார், இதுதான் ஃபிக்ஸ்டு, ஓகே, இதுல ஏதாவது ஏற்றம் இறக்கம் ஏதாவது இருக்கு இதுதாங்கிறத பார்த்து நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா அதை விட்டுருங்க, ஓகேங்களா? திருப்பி நான் சொல்றதை பார்த்து அது கன்ஃபியூஷன் ஆகிக்கிட வேணாம், ஓகேங்களா? இனிமே இன்னமும் நான் டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்றது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. கொஞ்சம் வந்து எதை சார் எப்படி அதை பவர்ஃபுல்லாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்றாங்க, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. பாதி பேர் ரெவன்யூ எடுங்கிறாங்க, பாதி பேர் ரெவன்யூ எடுத்தா படிக்க முடியாது, ரெவன்யூ அதாவது அந்த VAO இந்த வேலை தான் வந்து அதிகமாக வேலை இருக்கும், வீட்டுக்கே வர முடியாது, அப்படி இப்படி நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்றாங்க. ஓகே, ஒரு சில இது டைமிங் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க, எப்படி சார் செலக்ட் பண்றது, ஒரு ஐடியா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பாடமா எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது ஒரு ஒரு அட்வைஸா எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன அட்வைஸ் தான், ஓகேங்களா? ப்ராப்பரான ஒரு அட்வைஸ் தான். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிந்த அளவுக்கு நம்ம சொல்லணும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்கிட வேண்டியது மொத்தம் எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இந்த குரூப் ஃபோர்ல அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய கவர்மெண்ட், ஓகே, எத்தனையோ மினிஸ்ட்ரிஸ் இருக்குது, ஒவ்வொரு மினிஸ்ட்ரிக்கெல்லாம் பல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், ஓகேங்களா? அதான் என்ன முடியாதவை, ஓகே. ஆனா இந்த தடவை எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேகன்சி கொடுக்கல. நான் அதுவும் சொல்றேன், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேகன்சி கொடுக்கல, ஒரு சில டிபார்ட்மெண்ட் தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்ஸ், அதாவது எந்த டிபார்ட்மெண்ட் வேகன்சி அலோகேட் பண்ணாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் நான் லிஸ்ட் அவுட் காமிக்கிறேன், ஓகேங்களா? பிடிஎஃப் காமிக்கிறேன். இந்த பிடிஎஃப் கையிலேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் நான் கொடுத்துட்றேன். நேற்று மாதிரி டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் இந்த பிடிஎஃப் இருக்கும். ஓகே, இந்த பிடிஎஃப் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அடுத்த, அதான் இதே வீடியோட அடுத்த கட்டமாக பிடிஎஃப் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஜென்ரலா ஓரளவுக்கு எப்படி நீங்க டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதான் குரூப் ஃபோர்ல departments list two thousand twenty three அடிப்படையில், ஓகேங்களா? ஏன்னா வந்து டுவெண்ட்டி டூல கால் ஃபார் வரும்போது கொஞ்சம் டிபார்ட்மெண்ட் தான் வேகன்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ரிவைஸ்ட் வேகன்சி வந்து ரிவைஸ் பண்ணிட்டு ரெண்டு மூணு தடவை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஒரு சில ஒரு சில டிபார்ட்மெண்ட் வேகன்சி டிக்ரீஸ் பண்ணாங்க.
அதனால பார்த்துக்கிட்டீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எப்பவும் போல ஓகே மோஸ்ட் எல்லாரும் விரும்பக்கூடியது ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் இன்க்ளூடிங் VAO சொல்லிட்டாங்க. விஏஓட சேர்த்து தான் இந்த ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட். அப்புறம் rural development, Panchayat Raj, town panchayat, agriculture marketing committee, Adi Dravida welfare committee, agriculture department. பாருங்க, இப்போ அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் கமிட்டி சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது. பாருங்க, அப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வேலை தான், சரி ஒரே மினிஸ்ட்ரிக்கு தான் வருது, ஆனால் ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்படிதான் டிபார்ட்மெண்ட் ஒவ்வொன்றும் வேரி ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் பின்னாடி கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் வேற வேற இருக்கும். பாருங்க, கமர்ஷியல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் தனியா இருக்குது, Commissionerate of commercial taxes Chepauk. Okay, சேப்பாக்குல தான் வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் டாக்ஸோட ஹெட் கமிஷனரேட் இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா அங்க வேலைக்கு போறது தனியா இருக்குது. ஓகே, அப்புறம் காலேஜ் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா ஓகே ஒவ்வொன்றும் தனித்தனியா பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. Archaeological survey, art and culture department முதல் கொண்டு இருக்குது. ஓகேங்களா? எஸ், அப்படியே கீழே வந்துட்டீங்கன்னா director of general training institute, okay, economic statistic department, employment training, employment office இருக்கு பாருங்க, அதோடைய டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? இதில் நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுங்கிறத நான் சொல்றேன். Okay, forest department, geology, mining department, highway, okay, example highway department, government examination departments தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்புறம் local audit fund, legal studies department, land reform department, motor vehicle maintenance department, milk production, municipal administration department. பாருங்க, N C C department, police department, prison department. பாருங்க, இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான field, police, prison department. Okay, அடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட், பிடபிள்யூடி சொல்ற மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட், ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட். பாருங்க, ஸ்கூல் எஜுகேஷன், அங்க நம்ம பார்த்தது காலேஜேட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் போட்டிருந்தது, இங்க ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது. Social welfare, women and empowerment department, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரி பிரிண்டிங் தமிழ்நாடு, இது எல்லாமே list out of department. Teach technical education department இருக்குது. ஓகேங்களா? ரைட், இங்க பாருங்க, government pleader, public prosecutor department, principal district judge, இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட்ஸ் மொத்தமாக அலோகேட்டட் இருக்குது. ஓகே, பார்த்துக்கோங்க, depart list out of departments. Okay, இப்போ இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கே சார், எல்லாத்துலேயும் வந்து எக்கச்சக்கமாக வேகன்சி இருக்கா? ஒரு சில டிபார்ட்மெண்ட் பத்து, இருபது, நாற்பது, ஐம்பது இந்த மாதிரி வேரி ஆகும். ஒரு சில டிபார்ட்மெண்ட் நூறுக்கு மேலே அப்படிலாம் வேரி ஆகும். இப்போ நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்றதுக்கு நமக்கு என்ன கேட்டகரி, நமக்கு என்ன என்னதான் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்கணும், நேச்சர் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் நான் இப்போ சொல்றேன், எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, சரி, இப்போ நம்ம வந்து அடுத்த கட்டமாக டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்துட்டோம். இப்போ எப்படி வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ஸ், இப்போ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நான் நான் ஒரு எம்பிசி கேட்டகரி பீப்புளாக நான் இருக்கிறேன். எனக்கு எல்லா டிப் ஒரு நாலு எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் ஓரளவுக்கு வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? எனக்கு எந்த மாவட்டத்தில் தெரியல, ஆனால் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்குது. நான் எப்படி சார் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே, ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியா சொல்லிடுறேன் எப்படி சூஸ் பண்ண சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நீங்க உங்க மைண்டு உங்க மனசை நீங்க ஒரு விஷயத்துல வந்து ஸ்டடி பண்ணிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வெளியூர் அவுட் சைடு போய் வேலை பார்க்கறதுக்கு, அதாவது உங்க சொந்த டிஸ்ட்ரிக்டை விட்டுட்டு வெளியே போய் வேலை பார்க்க ரெடியா அப்படிங்கிற விஷயத்த நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது ஒரு சில பேர் நான் சொந்த மாவட்டத்தை தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி டிபார்ட்மெண்ட் மேபி உங்க சொந்த மாவட்டத்தில் இருக்கார். ஃபார் எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல அதற்கான ஓகே அதற்கான அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான ஒரு வேகன்சி இருந்திருக்கா இருக்கு இருக்கா மேபி இல்லை அப்படின்னா நீங்க வெளியே போய் வேலை செய்வதற்கு தயாரா இருந்துக்கணும். ஓகேங்களா? அப்போ அவுட் சைட் ஃபர்ஸ்ட் வந்து வெளியே போய் வேலை போய் தயாரா இருந்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேபி எனக்கு வந்து இந்த டைம்ல, அதாவது ப்ரமோஷன், ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல ப்ரமோஷன் வந்து லேட் ஆகும். ப்ரமோஷன் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? வேலை அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும். ஓகேங்களா? சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடை பார்க்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போ இதான் நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்க வச்சுக்கோங்க. சார் எனக்கு நான் எப்போ எப்போ எப்படி டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்றது? ஓகேங்களா? இப்போ டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தை ஒரு சில பேர் வந்து மைண்ட்ல வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒர்க் லோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சார் எந்த டிபார்ட்மெண்ட்ல சார் ஒர்க் லோடு அதிகமா இருக்கும், எந்த டிபார்ட்மெண்ட்ல கம்மியா இருக்கும்? ஓகே, அது வந்து நம்ம நேச்சரா ஒரு சில டிபார்ட்மெண்ட் சொல்லிடலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் நீங்க அந்த இடத்துல போகும்போது அது ஒவ்வொன்றும் வேரி ஆகும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் லோடு கம்மியா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடலாம். ஆனா நீங்க ஒரு ஸ்கூலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல்ல வந்து மேபி பீப்புள், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னா ஒர்க் லோடு மேபி அதிகமாகலாம். ஓகேவா? ஆனா ஜென்ரலா ஒரு சில டிபார்ட்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒர்க் லோடு ஹெவி ஹெவி தான் இதுல ரெவன்யூல. ஓகே, நீங்க மாற்றுக்கிறதே கிடையாது, ஒர்க் லோடு ஹெவி தான். எப்போனாலும் நீங்க வந்து ஒரு மருந்து நடந்தாலும் சரி என்ன நடந்தாலும் சரி அந்த ஸ்பாட்ல நீங்க போய் நின்று தான் ஆகணும். ஓகேங்களா? ஒரு எங்கேயாவது ஒரு போராட்டம் நடக்குது, ஏதாவது கொலை, ஒரு இடத்துல சண்டை, ஒரு ஜாதி வன்முறை இருக்குன்னா நீங்க அந்த ஸ்பாட்ல போய் நின்று தான் ஆகணும். ஓகேங்களா? ஃபைனலா மூவ் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட விஷயம், லேண்ட் சம்பந்தமான விஷயம், லீகல் சம்பந்தம் எல்லா விஷயத்தையும் நீங்க ஒரு ஆளா இருந்தா ஆகணும். அப்போ ஒரு சில டிபார்ட்மெண்ட் ஃபிக்ஸ்டு தான், அதுக்கு ஒர்க் லோடு ஹெவி தான். ஓகே, அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி ஒர்க் லோட நீங்க பார்த்துக்கோ பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து அதான் நான் இந்த பாயிண்ட் தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும். எந்த டிபார்ட்மெண்ட் பவர்ஃபுல் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகே, அதாவது எல்லாருமே அரசு அதிகாரி அப்படிங்கிற விஷயத்துக்காக நம்ம ஆசைப்படுறோம்னா கண்டிப்பா அந்த பவர் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம ஆசைப்படுவோம். ஓகே, நம்ம கிட்ட ஒரு அதிகாரம் இருக்கணும். ஓகேங்களா? அப்படி ஒரு விஷயத்துல நம்ம வந்து விரும்புவோம். எல்லாருமே விரும்புறது தான். எனக்கு அதிகாரம் தான் வேணாம், மாச சம்பளம் ஓகே எயிட் பாயிண்ட் ஃபைவ் வருதா, லெவல் ஆஃப் பே வருதா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போற கேட்டகரி பீப்புள் யாருமே இருக்க போறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சில பேர் இருக்கலாம். ஓகே, ஆனா மேக்சிமம் மெம்பர் ஆஃப் பீப்புள் எனக்கு அந்த பவர்ஃபுல் போஸ்டிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே விரும்புவாங்க. அப்போ நீங்க அதை டிஃபரண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, டிசெண்டிங் ஆர்டர் டிஃபர் பண்ணிக்கோங்க. இது மோஸ்ட் பவர்ஃபுல், ஓகே, இது நெக்ஸ்ட் பவர்ஃபுல், இது நெக்ஸ்ட் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டிபார்ட்மெண்ட் பவர்ஃபுல் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க மைண்ட்ல அதாவது நீங்க தேடணும். எந்த டிபார்ட்மெண்ட் வந்து பவருக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிற விஷயத்துக்காக நீங்க தேடணும். ஓகே, அதுக்கப்புறம் என்னுடைய பர்சனல் அட்வைஸா, ஓகேங்களா, ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல பயோமெட்ரிக் இருக்கும்.
ஒரு சில டிபார்ட்மெண்ட் பயோமெட்ரிக் இருக்காது. ஓகே, இது ஆக்சுவலாக நான் அப்படிதான் ஒரு அட்வைஸ் சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு பர்சனல் அட்வைஸாக எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன ஆஃப் the sorry என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு, ஓகேங்களா, ஈரோடுல பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார். ஓகே, பொல்யூஷன் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு தான். ஓகே, அங்கே பயோமெட்ரிக் இப்போதைக்கு இல்லை. ஓகே, ஆனால் நான் வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் நான் சொல்றேன். ஓகே, ஆக்சுவலாக வந்து ஒரு சில டைம் வந்து அவங்களோட டைமிங், ஓகே, என்னோட லீவ் எல்லாமே கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிக்குவாங்க. ஓகே, கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிக்கிறாங்க மற்றவங்களோட. அவன் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக ஆஃபீஸ் போய்க்கிறான், பர்மிஷன் போட்டுக்கிறான், ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்துக்கிறான், ஆனால் சம்பளம் அந்த லீவ்லாம் கழிவு. அப்போ அந்த பயோமெட்ரிக் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்த மேபி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வெரி ஒர்க் லோடு பவர்ஃபுல். ஆ அப்புறம் வந்து எந்த டிப்பா நான் சொன்னோம்ல, எஸ் ப்ரொமோஷன், இந்த விஷயத்தை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனா கொஞ்சம் ப்ரொமோஷன் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமா வருது. ஓகே, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஃபிக்ஸ்டு பாயிண்ட் வச்சுக்குவாங்க. ஓகே, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஃபிக்ஸ்டு பாயிண்ட் வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்க வந்து ஜேஆர்ஐ செலக்ட் ஆகிட்டீங்கன்னா சீனியர் ஆர்ஐ ஆகிறதுக்கு எக்ஸாம் சொல்ற ஒரு ஏழு வருஷம் நீங்க கண்டிப்பா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். ஓகே, இப்போ கரெக்டாக ஏழு வருஷத்துக்கு எந்த டிபார்ட்மெண்ட் போட போறது கிடையாது. ஓகே, கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். இருந்தாலும் ஓகேங்களா, எந்த எந்த டிபார்ட்மெண்ட்டும் கொஞ்சம் ப்ரொமோஷன் கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்குங்கிற விஷயத்தை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, பேசிக்கா அந்த நாளை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் நான் சொல்ல வர்றது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா, அடுத்து ரொம்ப முக்கியமானது மொத்த டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இருக்கக்கூடிய மொத்த டிபார்ட்மெண்ட்ஸை நான் ரெண்டா பிரிக்கிறேன். ஓகே, மொத்தம் இருக்கக்கூடிய எல்லா துறைகளையும் நான் ரெண்டா பிரிச்சுக்கிறேன். ஒன்னு டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகேங்களா, தொழில்சார் துறை, அதாவது டெக்னிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ஸ். இன்னொன்னு நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நான் டெக்னிக்கல் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகே, ஒன்னு என்ன சொல்றேன் டெக்னிக்கல், இன்னொன்னு நான் டெக்னிக்கல் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகேங்களா, என்ன சார் டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் அப்படின்னு நான் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன் பாருங்க. நீங்க ஒரு சில குரூப் ஃபோர்ல ஒரு சில போஸ்டிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்க டிபார்ட்மெண்ட்ல ஒரு சில ரீஜினோ ஜோன் லெவலையோ டிஸ்ட்ரிக்ட் லெவலையோ அல்லது தாலுக்கு லெவலையோ நீங்க அந்த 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 ஆபீஸ்ல நீங்க ஒரு ஹெட்டா மாற முடியும். ஓகே, குரூப் ஃபோர்ல இருந்துட்டே. Okay, for example revenue, okay, revenue department எடுத்துக்கிட்டீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, ஆனா எல்லாரும் எல்லாருக்கும் அது பாசிபிள் கிடையாது. நீங்க கொஞ்சம் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஜேஆர்ஐ செலக்ட் ஆயிட்டீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகிறதுக்குள்ள கலெக்டர், மாவட்டத்துடைய ஒரு ஒரு கலெக்டர் அப்படிங்கிற பதவிக்கு நீங்க அடைந்து விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு ரூல்ஸ் படி போகக்கூடியது. ஆனா நம்ம ஊர்ல நிறைய ஜேஆர்ஐ இருக்கிறதுனால வேரி ஆகும், ப்ரொமோஷன் வைஸ் வேரி ஆகும். அதனால ரொம்ப இளம் வயதிலேயே இருபத்தொரு வயது, இருபத்தி ரெண்டு வயது, இருபத்தி இருபத்தி ஐந்து வயதுக்குள்ள அந்த ஜேஆர்ஐ செலக்ட் ஆகுறவங்க கம்யூனல் கேட்டகரி வைஸ் அப்படியே ப்ரொமோஷன் போகும் பொழுது ஈஸியா என்ன ஆகலாம்னா ஒரு உச்சபட்ச போஸ்ட் அப்படி சொல்லக்கூடிய என்ன போஸ்ட், அந்த கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ங்கிற போஸ்ட் அடைய முடியும், பாசிபிள் இருக்கு. இதுதான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? அப்போ ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல அந்த ஆபீஸ் லெவல்ல, அந்த டிபார்ட்மெண்ட் லெவல்ல நீங்க ஹெட்டா மாற முடியும். ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல நீங்க என்னதான் அந்த ஜூனியர் அசிஸ்டன்டா மாறினாலும் அந்த ஆபீஸ் லெவல்ல நீங்க ஹெட்டா உருவாக முடியாது. ஓகே, என்ன சார், எப்படி சார் அந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னா பாருங்க, அதுதான் வந்து டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன இருக்குன்னா மெடிக்கல் இருக்கு வச்சுக்கோங்க. ஓகே, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஜூனியர் அசிஸ்டண்டா போயிட்டீங்க. Okay, health department. Okay, health டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஜூனியர் அசிஸ்டண்டா போயிட்டீங்க. ஓகே, அப்போ இப்படி ஜூனியர் அசிஸ்டண்டா போகும்பொழுது நீங்க அதுக்கடுத்த ரேஞ்சுக்கு போவீங்க, அதுக்கடுத்த ரேஞ்சுக்கு போவீங்க. ஆனா அந்த டிபார்ட்மெண்ட்லேயே ஹெட் டாப் மோஸ்ட்ங்கிற பதவிக்கு உங்களால அடைய முடியாது. ஏன் அப்படின்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல டாப் மோஸ்ட் பதவி யார் தான் வருவாங்கன்னா அந்த டெக்னிக்கலா அந்த சப்ஜெக்டை படிச்சவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் எம்பிபிஎஸ், எம்டி, இதை இதை படிச்சவங்க மட்டும்தான் அந்த டிபார்ட்மெண்ட்ல தலைமை பொறுப்புல வர முடியும். உங்களால வர முடியாது. ஓகேங்களா? ஏன்னா நீங்க மேபி நீங்க எம்பிபிஎஸ் படிச்சிருந்தா நீங்க ஜே ஜே ஜேஏவா செலக்ட் ஆகிறது தேவை இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம்பிள் வேற சொல்ற பாருங்க. ஓகே, ஸ்கூல் எஜுகேஷன் சொல்லலாமா? ஸ்கூல் எஜுகேஷன்ல நீங்க என்னதான் வந்து ஸ்கூல்ல போயிட்டு ஜூனியர் அசிஸ்டண்டா வேலை பார்த்தாலும் நீங்க அதே ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் அளவுல நீங்க ஹெச்எம் ஆவோ, நீங்க அதே ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் லெவல்ல நீங்க பிஇஓவோ டிஇஓவோ நீங்க மாற முடியாது. ஏன்? ஏன்னா அந்த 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 போஸ்டிங்க்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. எம்எஸ்சி, எம்எட், பிஎட் முடிக்கணும். ஓகே, மேபி முடிச்சிருந்தீங்கன்னா அவைலபிள் இருக்கும், ஆனா முடிக்கலன்னா கிடையாது. ஓகேவா? இதே மாதிரி சொல்லிட்டே போலாம். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சொல்லாமா, வேளாண் துறை, இதுக்கும் எக்ஸாம்பிள் இருக்குது. ஓகே, இதே மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட்ல ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் நம்ம கூட பார்த்திருந்தோம். போலீஸ் டிபார்ட்மெண்ட் கூட என்ன இருந்தது, ஜேஏ போஸ்டிங் இருந்தது. அப்ப அதெல்லாம் நீங்க வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல உச்சபட்ச பதவியை நீங்க அடைய முடியாது. ஏன் முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஓகே, ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல உச்சபட்ச பதவியை அடையணும்னா நீங்க அதற்குரிய படிப்புல படிச்சிருக்கணும். படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான், அதுதான் பெஸ்ட் எக்ஸாம் மெடிக்கல் சொன்னேன், ஹெல்த் சொன்னேன். ஓகே, படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் உச்சபட்ச அந்த போஸ்டிங் வந்து உங்களால அடைய முடியும். இதெல்லாம் அடைய முடியாது. இது நூறு சதவீதம் உண்மை. ஓகேவா? நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் ஓகே எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். சார் இது மட்டும் தான் டெக்னிக்கலா, டெக்னிக்கல் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸா அப்படி கேட்கக்கூடாது. ஒன் ஆஃப் the எக்ஸாம்பிளா நான் இதெல்லாம் சொல்றேன். ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸாம்ஸ் பிளேசஸ் ஒன்று சொல்ற சில விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? இதே இது நான் டெக்னிக்கல் நான் அப்படியே வரேன். ஓகேங்களா? இதே இது டெக்னிக்கல் இல்லாத போஸ்டிங்ஸை நான் டெக்னிக்கல் சொல்றேன். இதுல நீங்க நினைச்ச மாதிரி என்ன பண்ணலாம், அந்த டிபார்ட்மெண்ட்லயே ஹையஸ்ட் போஸ்டிங், உச்சபட்ச பதவி அப்படி ஒரு பதவி நீங்க என்ன செய்யலாம், தாராளமா அடைஞ்சிடலாம். ஓகே, அதான் நான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொன்னேன், ரெவன்யூ அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, வருவாய்த்துறை, அந்த துறையில போனீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம், அப்படியே அட்லீஸ்ட் நான் சொல்றேன். ஓகே, மேபி இளம் வயதிலே போனீங்கன்னா வருவாய்த்துறையில போயிட்டீங்கன்னா நீங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆயிடலாம். மேபி அப்படி இல்ல இளம் வயதுல போச்சு, நான் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல போனேன், எனக்கு கம்யூனல் வயசுல எனக்கு ரிசர்வேஷன் வரல அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்க தாசில்தாராவது ஆயிடலாம். ஓகே, ஒரு ஒரு மா ஒரு ஒரு வட்டத்துடைய, ஓகே, அதாவது ஒரு மாவட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சப்டிவிஷன் தான் வட்டம் சொல்றோம், தாலுகா சொல்றோம். அந்த தாலுகாவுடைய ஹெட் தாசில்தார். இப்போ எவ்வளவு பவர்ஃபுல் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, எல்லா விஷயம் தாசில்தார்கிட்ட போறோம். அப்போ அந்த தாசில்தாரா மாற முடியும். குரூப் ஃபோர்ல வேலைக்கு போயிட்டு நீங்க என்ன ஆயிடலாம், தாசில்தாரா மாறலாம். ஓகேங்களா? அதுதான் இங்க சொல்றாங்க. நான் technical revenue one of the example. அதே மாதிரி கமர்ஷியல் டாக்ஸ் சொல்லலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு சில டிபார்ட்மெண்ட் நான் டெக்னிக்கல் அப்படின்னு சொல்றோம். இதுல நீங்க அந்த டிபார்ட்மெண்ட்லயே உச்சபட்ச பதவி அடையலாம். ஓகே, இதுதான் நான் சொல்றது. ஓகே, அப்போ நீங்க செலக்ட் பண்றது என்னைய பொறுத்த வரைக்கும் எலிஜிபிளாக இருக்கக்கூடிய பீப்புள். சார் எனக்கு என்னுடைய விருப்பம், நான் வந்து ஒரு மேக்சிமம் ஒரு நானூறு ஐநூறு ரேங்க் இருக்கிறேன், அதனால என் விருப்பம் எப்படி நான் டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்னைய பொறுத்த வரைக்கும் நான் டெக்னிக்கலை செலக்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் நினைச்சு யோசிச்சு வச்சிருக்கணும். நான் அதுல ஒரு பாயிண்ட் சொல்றேன். என்ன அப்படின்னா, எந்த டிபார்ட்மெண்ட் போனீங்கன்னா அடுத்து படிப்பதற்கு டைம் இருக்கும், அதையும் நீங்க பார்த்து வச்சுக்கணும். ஓகே சார், நீங்க தான் சார் நான் டெக்னிக்கல் எடுத்து சொன்னீங்க, நான் ரெவன்யூ எடுத்துக்கிட்டேன், எனக்கு அடுத்த எக்ஸாம் படிக்கவே டைம் இல்லை சார் அப்படின்னு வந்து புலம்பக்கூடாது. ஓகே, ஒவ்வொரு இதுலையும் பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாத்துலயும் ஒவ்வொன்று இருக்கும். ஓகேங்களா? அதனால ஒரு சில டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உண்மையாவே என்ன செய்ய முடியாது, கொஞ்சம் படிக்க டைம் இருக்காது, அடுத்த எக்ஸாம் நோக்கி நீங்க ஓட முடியாது. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் எந்த டிபார்ட்மெண்ட் போனீங்கனாலும் மேக்ஸிமம் எவ்வளவு நேரம் வேலை போறீங்க, பத்துல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் வேலை பார்க்க போறீங்க. ஜூனியர் அசிஸ்டண்டா இருந்து காலைல பத்து மணிக்கு ஆஃபீஸ் போறீங்க, அப்படி நீட்டா கவர்மெண்ட் எம்ப்ளாயி டக்கின் பண்ணிட்டு அப்படி நீட்டா போறீங்க, லஞ்ச் பேக் ஒய்ஃப் சமைச்சு கொடுக்குறாங்க, லஞ்ச் பேக் எடுக்கிறீங்க, அப்படி சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சே முக்கால் போல வீட்டுக்கு கிளம்பி பக்கத்துல வீடு இருந்துச்சுன்னா ஒரு ஆறு ஆறே காலுக்கு வீட்டுக்கே வந்துடலாம். ஓகேவா? அப்போ குறிப்பிட்ட டைம் இவ்வளவுதான். மேற்படி கவர்மெண்ட் ஹாலிடே லீவு, சாட்டர்டே ஒரு சில டிபார்ட்மெண்ட் லீவு, சண்டே கம்பல்சரி லீவு. அது போக உங்களுக்குன்னு லீவ் எடுக்க டைம் இருக்கு, சிஏ லீவு, மெடிக்கல் லீவு, அந்த லீவு இந்த லீவு சொல்லிட்டு எவ்வளவு லீவு இருக்குது. ஓகே, அதனால நீங்க தாராளமா இந்த டைமை நீங்க வேலை பார்த்துட்டு மீதி டைமை, ஓகே, மீதி டைம் நீங்க என்ன பண்ணலாம், உங்களுக்கான டைம் அது காலையில எழுந்திரிச்சு நீங்க படிக்கலாம். காலைல அஞ்சு மணிக்கு எந்திங்க, எந்திரிச்சு அடுத்த எக்ஸாம் படிக்க ஆரம்பிங்க. ஓகே, வீட்டுக்கு வந்து தெரியும் ஆறு மணில ரெஸ்ட் எடுத்து ஒரு ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் படிங்க. படிப்பதற்கு டைம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, அப்போ நீங்க பார்க்க வேண்டிய வேலை டைம் இவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய டைமா அதுக்கு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட், இதுதான் நான் சொல்ல வர்றது. அப்போ சூஸ் பண்ணும்போது நீங்க ஒரு வேகன்சி, ஓகே, ஒரு கேட்டகரி வேகன்சி நீங்க ஒரு கவர்மெண்ட் ரேங்க்ல வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க மேக்ஸிமம் சூஸ் பண்றது நான் டெக்னிக்கலா சூஸ் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். ஓகேங்களா? ரைட், இவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது. மேற்படி நம்ம சொன்ன மாதிரி ப்ரீவியஸாக நம்ம வீடியோலேயே போட்டிருந்தோம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன கொண்டு போகணும்னு நான் பேசிக்காகவே நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சொன்னேன், நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் மெமோ ஒரு செட்டு காப்பி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லொகேஷன், TNPSC ஆஃபீஸோட லொகேஷன்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே, பார்த்து கரெக்டாக கொஞ்சம் ஏர்லியாகவே போயிருங்க. ஓகே, ரொம்ப வந்து சீக்கிரமாக ரொம்ப வந்து லேட்டாக போகிற விஷயத்தை வச்சுக்க வேணாம். எட்டு மணிக்கு அப்படின்னா மேபி காலைல காலைல ஷிஃப்ட் எட்டு மணிக்கு போட்டவங்கன்னா கொஞ்சம் முந்தின நாளே போயிட்டு சென்னையில் கொஞ்சம் போய் தங்கிக்கோங்க. ஓகேவா? கூட கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க பிளே அந்த பிளேஸ் தெரிஞ்சவங்க கிட்ட போயிட்டு கொஞ்சம் கூட யாராவது கொஞ்சம் கூட்டு போய்க்கோங்க. ரிலாக்ஸா போங்க, டென்ஷன் ஆக வேணாம். ஓகேங்களா? அங்க போயிட்டு எல்லாருமே நமக்கு அஃபோர்டபுளாக தான் இருப்பாங்க. ஓகே, ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. ரொம்பலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா எதுவும் நடக்க போறது கிடையாது. ஓகே, அதனால நீங்க பண்ண வேண்டியது டிபார்ட்மெண்ட்டை இப்பவே சூஸ் பண்ணி நான் முதையே சொன்ன ஒரு ஏ ஃபோர் சீட்டுல ஒரு நாலுல இருந்து ஒரு ஆறு டிபார்ட்மெண்ட் எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, உங்க கேட்டகரிக்கு மேபி நீங்க பிஎஸ்டிஎம், உமனா இருக்கீங்க, எம்பிசியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கான கேட்டகரியில என்னென்ன போஸ்டிங்ஸ் தான் இருக்குன்னு பார்த்து வச்சுட்டு உங்களுக்கான டிபார்ட்மெண்ட்டை கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் என்னுடைய அட்வைஸு. இதுக்கப்புறம் நீங்கள் டிபார்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு முடிந்தது. நாளைக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எங்கே போக போறீங்க அப்படி பண்ணால் கவுன்சிலிங் இருபதுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆக போகுது. இடையில ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள், ஏதாவது வேகன்சி, ரிமைனிங் வேகன்சி ஏதாவது வெளியே வந்திருந்தால் அந்த டைமில் நம்ம அகாடமி சார்பாக நம்ம வந்து யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுறோம், ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? All the very best. பதற்றப்படாமல் நல்லபடியாக செலக்ட் ஆகுங்க. நீங்கள் தான் அடுத்த அதிகாரி. ஓகே, நீங்கள் தான் வந்து ஒரு கவர்மெண்டோடைய பேஸ்மெண்ட். ஓகே, குரூப் ஃபோர் அதிகாரி தான் ஒரு மொத்த கவர்மெண்டோடைய ஒரு கீழ்த்தட்டுல நீங்க தான் வேலை, நீங்க வேலை பார்த்தாதான் அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வேலை பார்க்க முடியும். அதனால இது ஒரு நல்ல ஜாப். அந்த ஜாபுக்கான வேலையை பார்த்துட்டு அடுத்தடுத்து எக்ஸாம் எழுதி அடுத்தடுத்த போஸ்டிங்கு நீங்க உயர்ந்துட்டே போங்க. ஓகேங்களா? Thank you, all the very best.